வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா, இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கால இவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு, என்ன டிரைவர் உன்னை பற்றி இந்த பொண்ணு ஏதோ தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்கு, என்னதான் நடந்துச்சு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, மேடம் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, இந்த பொண்ணு முதல்ல யாருன்னு கூட எனக்கு தெரியாது. சந்திரா மேடம் மேலே போய் ரூமில் இலை எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க, அந்த இலைக்கட்டை எடுக்கிறதுக்காண்டி தான் நான் போனேன். பட் ரூமை வந்துட்டு அந்த பொண்ணாவே பூட்டிக்கிட்டு அவங்களே அலங்கோலப்படுத்திக்கிட்டாங்க, திடீர்னு அவங்களே கத்திக்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு சொல்கிறாங்க, என்ன நீ ஒரு மாதிரி சொல்கிற, நீ ஒரு மாதிரி சொல்கிற, இங்கே என்ன நடக்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, மேடம் எந்த பொண்ணாவது அவளோட கற்பை பற்றி அவளே வந்துட்டு தப்பாக சொல்வாளா, நான் உண்மையாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன், இவன் தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், இதுதான் உண்மை, நான் எந்த கோவிலில் வேணால் நான் சத்தியம் பண்ணி அடித்து சொல்வேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன இது தேவையில்லாமல் கார்த்தி இன்னொரு பிரச்சனை வேறு மாட்டிக்கிட்டானே, கண்டிப்பாக இந்த பொண்ணு சொல்கிறது பொய்யாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு நினைக்கிறாரு. அப்புறம் வேமா வந்துட்டு சந்திரா சொல்கிறாங்க, அக்கா இப்போயாவது இவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டியா நீ வந்துட்டு ஒரு விஷப்பாம்பை வீட்டுக்குள்ளே பால் ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருக்க, இவன் எப்பேற்பட்ட கெட்டவன் இப்போயாவது தெரிஞ்சுக்கோ, என்னமோ அது இதுன்னு சொன்ன கண்ணியமாக இருப்பான் அப்படி இப்படின்னு பார்த்தல, வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணுக்கிட்டே தப்பாக நடக்க பார்த்துருக்கான், நான் சொன்ன அன்னைக்கே இவனை கழுத்து பிடிச்சி நீ வெளியில் தள்ளியிருந்தேன்னு வச்சுக்கோ, இப்போ நமக்கு இந்த அவமானம் தேவையாக்கா, நம்ம வீட்லேயும் 4 பொண்ணுங்க இருக்குது, அதை நீ நினச்சி பார்த்துக்கோக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சந்திரா, எந்த விஷயமே முழுசாக தெரியாமல் நம்ம வந்துட்டு பேசக்கூடாது, நம்ம டிரைவர் தான் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாள் அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த பொண்ணு இருக்குன்னு சொல்லுதுலக்கா அப்படின்றாங்க. அப்போ வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, ஆமாம் மேடம் எனக்கு இவங்க சொல்கிறது சரின்னு தான் படுது, இப்போ வேற நம்ம ரேவதி கல்யாணம் வச்சிருக்கோம், இந்த விஷயம் எல்லாம் வெளியில் தெரிஞ்சால் நம்ம குடும்பத்தை தானே தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு நேரம் பார்த்து இந்த வெள்ளைப்பீங்க அடிச்சு விடுது பாரு, முதல்ல இவளோட கூட்டம் வெளியில் தர வைக்கணும், இவளே வந்துட்டு உள்ள நாத்தம் பிடிச்சி போய் கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு மனசுக்குள்ளேயே வந்துட்டு பொறுமிக்கிட்டு இருக்கா. இங்கிட்டு வந்துட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க, நமக்கு என்ன நினைச்சுன்னு முழுசாக தெரியல, உங்கள் வீட்டு டிரைவர் ஒன்று சொல்கிறாரு, இந்த பொண்ணு ஒன்று சொல்லுது, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்ல, அப்போ வந்துட்டு சாமுண்டீஸ்வரி உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, அவர் வந்துட்டு பார்த்துருப்பார் இல்லையா, முதல்ல அந்த பொண்ணு உள்ளே போயிட்டு ரூமில் இருப்பாங்க, பின்னாடியே வந்துட்டு கார்த்தி போவாங்க, அதை வந்துட்டு பார்க்குறாரு. அவரும் வந்துட்டு யோசனையில் தான் இருக்காங்க, என்ன நடந்திருக்கும், ஆனால் பின்னாடியே இவனும் போனானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்துட்டு யோசனையிலே இருக்காரு. இங்கிட்டு வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, இதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியும் மேடம், இதுக்கெல்லாம் ஒரே வழி பஞ்சாயத்து தான், பஞ்சாயத்தில் கூப்பிட்டு 2 பேர் பக்கமும் தீர விசாரிச்சாதான் யார் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியும், பஞ்சாயத்து கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறேன். பஞ்சாயத்தை பற்றி யார் பேசுது பாரு, போய் போய் இந்த முள்ள மாதிரி பஞ்சாயத்தை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு மயில் யோசிச்சுட்டு இருக்க, ரைட்டு மாயா சொல்கிறது சரிதான், வாங்க பஞ்சாயத்து கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பஞ்சாயத்தை கூட்டிடுறாங்க. கார்த்தி சொல்கிறாங்க, மேடம் என்னை நம்புங்க, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உண்மையானவனா பஞ்சாயத்தே உன்னை கண்டிப்பாக அதுலேருந்து காப்பாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் எல்லாருமே வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இந்த திக்கம் நின்றுட்டு இருக்கு, கார்த்தி இந்த திக்கம் நின்றுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, நான் எப்போவுமே இங்கே நின்று தீர்ப்பு சொல்வேன், ஆனால் என் வீட்டு பிரச்சனைக்கு நானே தீர்ப்பு சொன்னால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல, அம்மா அப்போ உங்கள் இடத்துல யாருமா நின்று தீர்ப்பு சொல்ல போகிறா, அந்த அளவுக்கு தகுதி யாருக்குமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாராகத்தில் ஒரு மீசக்கார தாத்தா இருப்பார்ல, அவர் வந்துட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அதுக்கு ஒருத்தர் இருக்கார், இப்போ உடனே வருவார் பாருங்க அப்படின்னு சொல்ல ஒருத்தர் வந்துட்டு அப்படியே மாசாக வந்துட்டு காமிக்கிறாங்க. கண்ணை காமிக்கிறாங்க, கையை காமிக்கிறாங்க, அப்படியே ஜுவல்ஸ்லாம் காமிக்கிறாங்க. அப்புறமேட்டி அவர் வந்துட்டு இறங்குறாரு. வேற யாரும் கிடையாது, அவனிவன் படத்தில் அந்த தாத்தா இருப்பார் இல்லையா, ராஜா மாதிரி, அவர் தான். அவர் வந்தாலே மாசு, கண்டிப்பாக கார்த்தி அப்போ இதிலேருந்து காப்பாற்றப்பட்டுருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்துட்டு லவ்வர் இருக்குது. இந்த மாதிரி தப்பாக நடந்துக்கிட்டான், நீ ஏன் வந்துட்டு இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டு அப்படின்னு சொல்கிறது மூலயமா கூட உண்மை வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு வெளியில் தெரிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் சீன் கொண்டு போனால் நல்லா தான் இருக்கும். பட் கார்த்திக்கு இந்த மாதிரி ஒரு பழி போட்டு சீன் கொண்டு வர்றது தான் கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. வேறு மாதிரி ஏதாவது வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் எல்லா மூவி ஸ்டோரியிலையும் நடக்கிற மாதிரியே அப்படியே வந்துட்டு கொண்டு வர்றது எனக்கு பிடிக்கல. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.